அன்பார்ந்த வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு தோப்பு ஒன்று வந்துருக்கு.
சரி, ஏதாவது உண்டுனாக்கி அது நமக்கு அது எந்த டைமாக இருந்தால்
இது பாதை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் மண்டைக்காடு பக்கம், நாகர்கோவில் டு கோணம் டு குளச்சல் ரோட்டில் மண்டைக்காடு பக்கம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் பக்கத்துட்டு வரோம். 50 சென்ட், ஒரு சென்ட் 1.75 லட்ச ரூபா கேட்குறாங்க.
பரவாயில்லை. இங்கே பெண்கள் அந்த பெண்களுக்கு இந்த வயருக்கு பிழைக்காது. கைமல்லி
50 சென்ட் கொடுப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிறது மொத்தம் 2 ஏக்கரா 3 ஏக்கரான்னு இருக்குது. 50 சென்ட் கொடுக்க போகிறாங்க.
தமிழ்.
யாருக்காவது வாங்கணும்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்போம். இல்லைன்னா நம்பரையும் சொல்கிறேன், 8903913495. எல்லாம் செவ் வாழை தான். வாழை வைக்கிற நல்ல இடம், தென்னுக்கெல்லாம் நல்லா இருக்குது, பரவாயில்ல. ஒரு சென்ட் 1.75 லட்ச ரூபா. 8903913495 இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you.